ஸ்ரீ குருப்பியோ நமக. குலதெய்வமே கண்டுபிடிக்க முடியலைங்க, எங்கள் குலதெய்வம் என்னன்னே தெரியலைங்க, எவ்வளவோ தேடி பார்த்தும் கிடைக்கலைங்க, இப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டால், சிவகோத்திரமாக இருந்தால் தில்லை நடராஜரை எடுத்துக்கலாங்க. விஷ்ணு கோத்திரமாக இருந்ததுன்னா திருப்பதி ஏழுமலையான எடுத்துக்கலாங்க. எப்போ வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டோன்னா, ரெண்டு கோயிலுமே திங்கட்கிழமை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. சிதம்பரத்தை முதல்ல சொன்னோன்னா, காலையில் போகிறோம், சிதம்பரம் நடராஜரை ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு தாயாரையும் வணங்கிட்டு நந்தி பகவானையும் வழிபட்டு வரலாங்க. அதே மாதிரி திருப்பதி ஏழுமலையான வழிபடுறதுக்கு சிறந்த நாளுன்னு சொன்னோன்னா திங்கட்கிழமை தாங்க. ஏன்னா திருமலை வந்து சந்திர பகவானின் அம்சம், அதனால் திங்கட்கிழமை வழிபடுறது ரொம்ப மிகப்பெரிய சிறப்புங்க. அங்கே முதல்ல நம்ம மேலே போனோன்னே பாபநாசத்தில் நீராடிட்டு அப்புறம் கீழே வந்து புஷ்பகரணியில் குளத்தில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற வராகமூர்த்தியை வழிபட்டு ராமானுஜரையும் வழிபட்டு அங்கேயே ஆஞ்சநேயர் இருக்கிறார் அவரையும் வழிபட்டு அதுக்கப்புறம் பெருமாளை வழிபடுறது மிகப்பெரிய சிறப்புங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து 5 மாதம் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மட்டுப்பட்டு சிறப்பாகுங்க.